T20 World Cup 2024ல சில டீம்ஸ் குவாலிஃபை ஆயிட்டாங்க. சில பேர் நானும் போகல super 8க்கு அப்படின்னு குவாலிஃபிகேஷனுக்கு வந்து இன்னும் மோதிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இன்னும் எந்தெந்த டீம்ஸ் என்னென்ன விஷயங்களை பண்ணணும், எப்படி எப்படி இருக்குது ஒவ்வொரு குரூப்போட நிலைமைகள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ. பாய்ஸ் கோல்ஸ் எப்படி hi from Bala. Group A, B, C, D அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் குவாலிஃபைடு டீம்ஸ் யார் யாரு அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ குரூப் ஏ அண்ட் பில இருக்கக்கூடிய டாப் 2 டீம்ஸ், அதாவது குரூப் ஏ உடைய 2 டீம்ஸ் அண்ட் குரூப் பி உடைய 2 டீம்ஸ், இவங்க 4 பேரும் சேர்ந்து தான் குரூப் 1 அப்படின்னு சொல்லி இந்த செகண்ட் குரூப் ஸ்டேஜுக்கு உள்ள போக போறாங்க. அண்ட் குரூப் சி உடைய top 2 teams and group D உடைய டாப் 2 டீம்ஸ், இவங்க 4 பேரும் சேர்ந்து இந்த செகண்ட் குரூப் ஸ்டேஜ்ல குரூப் 2 அப்படின்னு சொல்லி வர போறாங்க. என்னடா குரூப் 1 குரூப் 2 ஏதாவது எக்ஸாம் மாதிரி இருக்குதுதான். என்ன பண்ணுவாங்க இப்ப அப்படின்னா அவங்க தான் super 8 teams. So super 8 வந்துட்டு 4 நாளா பிரிக்கிறாங்க. அந்த 4ல வந்து ஏற்கனவே குவாலிஃபை ஆகுது குரூப் 1ல 3 teams, Australia, Afghanistan and India. So நம்முடைய குரூப் இந்தியாவுடைய குரூப் இருக்கு இல்லையா, ஏ குரூப், அதுல இருந்து இன்னும் USA வா பாகிஸ்தானா அது மட்டும் முடிவாக வேண்டியது இருக்குது. அது ஒரு பக்கம். குரூப் 2ஐ பொறுத்தவரையில் South Africa and West Indies இரு டீம்ஸ் வந்துட்டு குவாலிஃபை ஆயிட்டாங்க. இவங்க குரூப்ல இருந்து ஒன்னும் அவங்க குரூப்ல இருந்து ஒன்னும். ஸோ சி குரூப்ல இருந்து இன்னொன்னு ஒன்னும், டி குரூப்ல இருந்து இன்னும் ஒன்னும் குவாலிஃபை ஆக வேண்டியது. அது யார் யாரு அப்படின்றது நிலைமையில தான் இப்போத்துக்கு இருக்குது. பட் இதெல்லாம் தாண்டி டோர்னமெண்ட் ஆஃப் அப்செட்ஸ் அப்படின்னு ஏன் இதை நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா, இந்த டோர்னமெண்ட்ல நிறைய இடங்களை வந்துட்டு இந்த சின்ன சின்ன டீம்ஸ் வந்து அதிர வச்சிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணேன், 20 டீம்லாம் எதுக்குங்க அப்படின்னு நிறைய பேர் இடத்துல பேசியிருந்தேன் நானே கூட. பட் அந்த 20 வந்துட்டு கண்டிப்பா இப்பவும் நான் என்ன சொல்றேன்னா 12ஆகவோ 14ஆகவோ வச்சிருந்தாதான் நல்லா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் டோர்னமெண்ட் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். இந்த PNG, Oman, அப்புறம் வந்துட்டு நம்ம வேற இந்த மாதிரி சில டீம்ஸ், நமீபியா, இவங்க எல்லாரையுமே இன்னும் கொஞ்சம் தவிர்த்து இருந்திருக்கலாம். இப்ப USA மாதிரி கனடா கூட தவிர்த்திருக்கலாம். இவங்கள மாதிரி டீம்ஸ்லாம் உள்ள கொண்டு வராம 16-20 டீம்ஸ் இல்லாம டாப் 12 or 14 இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்குன்றதான் என்னுடைய கருத்து. பட் இருந்தாலும் அந்த சில முக்கியமான டீம்ஸா எப்படி இந்த 12 14 நான் நினைக்கிறேன்னா அந்த டீம்ஸை அப்செட் பண்ணிருக்கிறாங்க. இப்போ வந்து ஆப்கானிஸ்தான் வந்துட்டு அவங்களுடைய ஒரு சூப்பரான ஒரு குவாலிஃபைட் ஸ்பாட் இப்ப பிடிச்சி உள்ள நியூசிலாந்து வெளியே தள்ளினதாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச்ல வந்துட்டு ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் கிட்ட தோத்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த டோர்னமெண்ட்ல அப்செட்ஸ் நிறைய நடந்திருக்குது. 7-8 மேட்ச்லாம் வந்துட்டு எதிர்பார்க்காத ரிசல்ட்ஸ்லாம் வந்திருக்குது. நெக் டு நெக்கா போய் கூட கடைசி நிமிஷத்துல மேட்ச் மாறி இந்த மாதிரிலாம் இருந்திருக்குது. பட் அதையும் தாண்டி இப்போ என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னா, குரூப் ஏவை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் ஒரு ஈவன்லி பாய்ஸ்டா இருந்துச்சு ஸ்டார்டிங்ல. பட் ஆனா போக போக வந்துட்டு USA உடைய ஆதிக்கம் இன்னும் அதிகமாக இப்போ டாப் 1 and 2ல India அண்ட் USA இருக்கிறாங்க. பட் ஆனா இப்போதைய நிலைமை என்ன அப்படின்னா, கனடா அண்ட் அயர்லாண்டை பொறுத்த வரைக்கும் இந்த குரூப்ஸ்ல வந்துட்டு மிகப்பெரிய தாக்கத்தை அவங்களால ஏற்படுத்த முடியல. பாகிஸ்தானும் கனடாவும் ஒரே நிலைமைன்னு வச்சுப்போமே. பட் அயர்லாந்து வந்து தோப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. இப்போ வந்து USA இருக்கக்கூடிய இடத்துல ஆக்சுவலா எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, India பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக அயர்லாந்து மேல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பு இது வரைக்கும் நடந்த 2 மேட்சஸ்ல பெருசா கிடைக்கல. India கிட்டையும் தோத்து போயிட்டாங்க அவங்க. ஸோ அதனால வந்து மிச்சம் கூடிய 2 மேட்சஸ்ல அவங்களால வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்களால உள்ள வர முடியுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இப்போதைக்கு India மட்டும் தான் குவாலிஃபை ஆயிருக்கு. மிச்சக்கூடிய 4 டீம்ஸ்க்கும் குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷனுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது USAவா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், அயர்லாண்டா இருக்கட்டும். உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா USA இப்ப 4 பாயிண்ட்ல இருக்கிறாங்க. ஒருவேளை பாகிஸ்தான் அவங்களுடைய அடுத்த மேட்ச்ல தோத்துட்டாங்க அப்படின்னா கனடா அவங்களுடைய மேட்சையும் INDIA அகைன்ஸ்டா தோத்துட்டாங்கன்னா USA உள்ள போயிடும். ஆனா ஒருவேளை பாகிஸ்தான் ஜெயிச்சு 4 பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா நெட் ரன் ரேட் அடிப்படையில USA அவங்க அதிகமா போகலாம். USA அதுக்கு அடுத்த மேட்ச் ஜெயிச்சு திரும்பவும் அதை தாண்டி மேல போக முடியும். பட் USA தோத்து பாகிஸ்தான் ஜெயிச்சா பாகிஸ்தானுக்கு வாய்ப்பு இருக்கு. USA தோத்து பாகிஸ்தானும் தோத்து கனடா ஜெயிச்சிருச்சு INDIA க்கு அகைன்ஸ்டா அப்படின்னு சொன்னா மேபி கனடா கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாமே நடந்து அயர்லாந்து அவங்களுடைய 2 மேட்ச் ஒருவேளை ஜெயிச்சுட்டாங்கன்னா அயர்லாண்டுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து இஃப்ஸ் அண்ட் பட்ஸா தான் இருக்குது மிச்சக்கூடிய 4 டீம்ஸை பொறுத்த வரைக்கும். அதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா must win game for Pakistan. Yes, Pakistan விளையாட போற இந்த மேட்ச் ரொம்பவும் முக்கியமான மேட்ச். இன்னைக்கு நடக்க போற USA அயர்லாந்து மேட்ச் எந்த அளவுக்கு USAக்கு முக்கியமோ, ஏன்னா USA இந்த மேட்சை ஜெயிச்சிருச்சு அப்படின்னா மொத்த கதையும் முடிஞ்சு போச்சு. பாகிஸ்தான் வந்து டாடா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பாகிஸ்தான், கனடா, அயர்லாந்து எல்லா கதையும் நின்றும். இன்னைக்கு மேட்ச் USA Ireland கூட ஜெயிச்சிருச்சுன்னா எல்லா கதையும் ஓவர், USA குவாலிஃபைடு முடிஞ்சு போயிடும். ஆனா ஒருவேளை USA ஜெயிக்கல அப்படின்னா பாகிஸ்தானுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. பாகிஸ்தான் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒண்ணு அவங்க வந்து ப்ரேயர்ஸ் பண்ணணும், அப்பா தாம் சாமி இந்த USA எப்படியாவது வந்து தோத்து போயிடணும்டா இந்த அயர்லாந்து கிட்ட அப்படின்னு அவங்க வேண்டலாம். அது ஒண்ணு அவங்க பண்ணியே தான் ஆகணும். பட் அதை தாண்டி வந்து பாகிஸ்தான் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா அயர்லாண்டை அவங்க தோக்கடிக்கணும். ஆனா அயர்லாந்து ஒருவேளை பாகிஸ்தானையும் தோக்கடிச்சு இன்னைக்கு USAவையும் தோக்கடிச்சுன்னா அயர்லாந்து உள்ள போறதுக்கு வாய்ப்புகள் மிக பிரகாசமா இருக்கும். ஸோ இதுதான் வந்து குரூப் ஏ உடைய நிலைமை. இன்னைக்கு மஸ்ட் வின் கேம்ல, இன்னைக்கு இல்லை நாளைக்கு நடக்க போற 15ஆம் தேதி ஜூனுடைய மஸ்ட் வின் கேம்ல பாகிஸ்தான் ஜெயிக்குமா வெயிட் பண்ணி பார்க்கலாம். USA என்ன நடக்க போகுதுங்கிறதையும் let's wait and watch today. Group பிஐ பொறுத்தவரையிலும் பாத்தீங்க அப்படின்னா இந்த குரூப்ல வந்துட்டு ஏங்க என்னங்க குரூப் ஏ மாதிரி நீங்களும் எதனா ஒண்ணு பண்ணுங்க, என்ன பண்ணணும், USA ஒரு டீமை கொண்டு வாங்க, எங்ககிட்ட இருக்கிறதுனால காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்காட்லாந்து எடுத்து வச்சாங்க. ஸ்காட்லாந்து இந்த வருஷம் ஆக்சுவலா சூப்பரா விளையாடுறாங்க. 2 விக்டரி, ஒரு தோல்வி கூட இன்னும் பார்க்காத ஒரு டீம் அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தபடியா ஸ்காட்லாந்து தான். Because Australia 3 match விளையாடி 3 ஜெயிச்சிருக்காங்க. ஆனா ஸ்காட்லாந்து 3ல 2 ஜெயிச்சு ஒரு மேட்ச் நோ ரிசல்ட், அபண்டன்ட். ஏன்னா இங்கிலாந்து கூட விளையாடின மேட்ச்ல 10 ஓவர்ல 90 அடிச்சாங்க ஸ்காட்லாந்து. அன்னைக்கு அந்த மேட்சை மட்டும் ஒருவேளை ஃபுல்லா விளையாடிருந்தா சொல்ல முடியாது, 3 out of 3 இந்நேரம் பார்த்து இங்கிலாந்தை வெளியவே துரத்துறது நிலைமைக்கு வந்திருக்கலாம் நம்மளுடைய ஸ்காட்லாந்து அணி இன்னைக்கு. அந்த மாதிரி ஒரு மேட்சை விளையாடினாங்க அன்னைக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ஸ்காட்லாந்து மிக முக்கியமான ஒரு இடத்த கையில பிடிச்சி உட்காந்துட்டு இருக்குது. இங்கிலாந்தை வெளியே துரத்துறதுக்கான வாய்ப்புகள் ஸ்காட்லாந்து கிட்ட கையில நிறையவே இருக்குது. ஸோ மிச்சக்கூடிய மேட்சஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த குரூப் பியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் பாக்கி இருக்குது. இதை தாண்டி இங்கிலாந்துனால உள்ள வர முடியுமாங்கிறதான் கதை. ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு நமீபியா கூட ஒரு மேட்சும், ஆஸ்திரேலியாவுக்கு ஸ்காட்லாந்து கூட ஒரு மேட்சும், இங்கிலாந்துக்கு நமீபியா கூட ஒரு மேட்சும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மேட்சஸும் ரொம்ப குரூஷியலான ஒரு மேட்சா பார்க்கப்படும். 15ஆம் தேதி ஜூன் நடக்கக்கூடிய நமீபியா வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச். அதுல இங்கிலாந்து கன்ஃபார்மா ஜெயிச்சே ஆகணும். அது முடிஞ்ச உடனே, அது நைட் நடக்குதுன்னா அது முடிஞ்ச ஒரு 2 மணி நேரம் கேப்ல திரும்ப அடுத்த நாள் காலையில 6 மணிக்கு ஆஸ்திரேலியா வர்சஸ் ஸ்காட்லாந்து மேட்ச் நடக்குது. அதுல ஸ்காட்லாந்து ஜெயிச்சு இங்கிலாந்து நமீபியா கூட முன்னா நாள் நைட்டு தோத்து போயிடுச்சுன்னா முடிஞ்சது கதை. ஆனா ஒருவேளை நமீபியா கூட இங்கிலாந்து ஜெயிச்சு அவங்களுக்கு இந்த தேவைப்பட்ட அந்த 2 பாயிண்ட்ஸ் எடுத்து 5க்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கையெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா, ஆஸ்திரேலியா கிட்ட எப்படியாவது இந்த ஸ்காட்லாந்து தோத்து போயிடணும்டா அப்படின்னு. பட் ஸ்காட்லாந்து கிட்டத்தட்ட இங்கிலாந்து கிட்ட அவ்வளவு சூப்பரா விளையாடினவங்கனால ஆஸ்திரேலியா கூட சூப்பரா விளையாட முடியுமாங்கிறது கேள்வி. Because Australia நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த 3 மேட்சஸ்லயுமே சூப்பரான பேட்டிங் டிஸ்பிளே, பவர்ஃபுல்லான ஹிட்டிங் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெஸ்ட் இண்டீஸ் பிச்சஸ்ல ஆஸ்திரேலியா அகைன்ஸ்டா ஸ்காட்லாண்டால ஜெயிக்க முடியுமா? மிகப்பெரிய கொஸ்டின். ஸோ இது நடந்துச்சு அப்படின்னா ஓகே, பட் இல்ல அப்படின்னா it's a must win game for England. England qualify ஆகுமா ஆகாதா, இது எல்லாமே ஸ்காட்லாந்து கையில தான் இருக்குது, ஆஸ்திரேலியா கையிலையும் இருக்குது. என்ன நடக்க போகுது? Australia versus Scotland, England versus Namibia, back to back 2 matches இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா குவாலிஃபைக்கு போட்டி போட்டுட்டு இருக்கக்கூடிய குரூப் சி உடைய டீம்ஸ் பத்தி நம்ம பார்ப்போம். ஸோ குரூப் சியை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான் அண்ட் வெஸ்ட் இண்டீஸ் 2 டீம் குவாலிஃபைடு. மிச்சம் 3 டீமையும் அடிச்சு உடச்சு வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த குரூப்ல மட்டும்தான் இப்போத்துக்கு இன்றைய நிலவரப்படி இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த 14ஆம் தேதி ஜூன் வெள்ளிக்கிழமை மதியம் 12:40 மணி அளவுல இன்னுமே குரூப் சில வேற எந்த டீமுக்கும் வாய்ப்பு கிடையாது. நாங்க 2 பேரும் குவாலிஃபைட் முடிச்சிருக்கிற உட்காந்துட்டு இருக்கிற டீம். ஏன்னா ஆப்கானிஸ்தான் அண்ட் வெஸ்ட் இண்டீஸ் 2 டீம் உட்காந்துட்டாங்க உள்ள போய். Afghanistan 3 out of 3, West Indies 3 out of 3. Uganda, PNG, New Zealand 3 டீமும் அவுட். இது நியூசிலாண்டோட டிஸ்குவாலிஃபிகேஷன் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்துச்சு. என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. Because மற்ற டீம்ல இப்போ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது எல்லா டீமுமே. இப்போ வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் ஆப்கானிஸ்தான் 2 பேர்ட்ட தோத்த நியூசிலாந்து ஒருவேளை உகாண்டாவையும் பிஎன்ஜியும் அடிச்சு முடிச்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் மரியாதைக்குரிய இடத்துல ஒரு 4 பாயிண்ட்ல இந்த டோர்னமெண்ட் அவங்களால முடிக்க முடியும். பிஎன்ஜி லாஸ்ட் ஸ்பாட்ல ஆயிடுவாங்க அந்த மேட்ச் தோத்து போயிட்டாங்க அப்படின்னா. உகாண்டா ஒரே ஒரு விக்டரியை பார்த்தாங்க பிஎன்ஜிக்கு அகைன்ஸ்டா, மற்றபடி அவங்க 2 தோல்வியை சந்திச்சுட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, அவங்களால ஒருவேளை நியூசிலாந்து அகைன்ஸ்டா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுமா உகாண்டா, பார்ப்போம். இதுதான் குரூப் சியோட நிலைமை. ஆப்கானிஸ்தான் அண்ட் வெஸ்ட் இண்டீஸ் அவங்க இருவருக்கும் நடுவில் ஒரே ஒரு மேட்ச் பாக்கி இருக்குது. அந்த ஒரு மேட்ச் ஒருவேளை இந்த சைடு நியூசிலாந்து வந்துட்டு இந்த 2 டீம்ஸையும் அடிச்சு முடிச்சிச்சு, உகாண்டாவையும் பிஎன்ஜியும் அவங்க 2 மேட்ச் முடிச்சிச்சு அப்படின்னா இந்த சைடுடைய ஆப்கானிஸ்தான் வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் இருக்கும். Because top of the table 2 பேர் இருக்கிறாங்க. இதுல யார் நம்பர் 1க்கு போறதுங்கிறதெல்லாம் பாயிண்ட் இருக்குது. C1ஆ C2வா யாரு அப்படின்றது அந்த ஸ்பாட்டை முடிவு பண்றது தான் உங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்கக்கூடிய மேட்சஸ் எல்லாமே இருக்கு இல்லையா. ஸோ அதனால wait and watch C1 or C2 யாரு, ஆப்கானிஸ்தானா வெஸ்ட் இண்டீஸா யாரு டாப் ஆஃப் the டேபிள்ல முடிக்க போறா அப்படிங்கிற அந்த ஒரு குரூஷியலான மேட்ரு. இது ஒரு சைடு இருக்கு. குரூப் டிஐ பொறுத்தவரையில் பாத்தீங்க அப்படின்னா குரூப் டில வந்துட்டு இப்போதைக்கு ஒரு டீம் தான் குவாலிஃபை ஆகிறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணி 3 மேட்ச்ல 3 ஜெயிச்சு 6 பாயிண்ட்ஸோட குவாலிஃபை ஆகிறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா சூப்பர்பா குவாலிஃபை ஆகி உள்ள உட்காந்துட்டு இருக்கிற நிலைமையில பங்களாதேஷா நெதர்லாண்ட்ஸா 2 பேர்ல யார் உள்ள வர போறான்ற ஒரு குரூஷியல் போட்டி இங்க நடந்துட்டு இருக்குது. Because நெதர்லாண்ட்ஸுக்கு ஒரு மேட்ச் பாக்கி இருக்குது, பங்களாதேஷ்க்கும் ஒரு மேட்ச் பாக்கி இருக்கு. ஏங்க நெதர்லாண்ட்ஸ் யார் கூட விளையாட போகுது, பங்களாதேஷ் யார் கூட விளையாட போகுது அப்படின்னு கேட்டா பங்களாதேஷ்க்கு நேபாள் கூட மேட்ச் ஜெயிச்சா சூப்பர் உள்ள குவாலிஃபைடு. அதே நெதர்லாண்ட்ஸ்க்கு ஸ்ரீலங்கா கூட மேட்ச். ஏ எங்களுக்கும் தான்டா நேபாள் மாதிரி ஒரு டீம், யாரு ஸ்ரீலங்கா, ஏது நேபாள் மாதிரி ஒரு டீமா, ஏ எங்க டீமை பார்த்தா என்ன அவனுக்கு சொம்பையா தெரியுதா அப்படின்றாங்க எல்லாரும். அதனால குரூப் டிஐ பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா அணியை எதனா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
நெதர்லாண்ட்ஸ் இந்த மஸ்ட் வின் கேம்ல ஸ்ரீலங்கா அகைன்ஸ்டா ஜெயிச்சா they have chance to, because Netherlands 2 பாயிண்ட்ல இருக்கிறாங்க, 4 பாயிண்ட் ஈஸியா அவங்களால போக முடியும். ஆனா அவங்களுடைய வருத்தமெல்லாம் எங்க இருக்குன்னா பங்களாதேஷ் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. பங்களாதேஷ் நேபாள் கிட்ட தோக்குமா அப்படின்னா வாய்ப்புகள் கம்மி, பட் தெரியாது, சொல்ல முடியாது. அதனால பங்களாதேஷா நெதர்லாண்ட்ஸா யார் அந்த ரெண்டாவது இடத்தை பிடிக்க போறது டி குரூப்பை பொறுத்தவரையும் இதுதான் நிலைமை. பட் ஆனா நம்ம மெயினா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா will south Africa jinx, அதுதான் நம்ம பார்க்கணும். Because எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் நான் பாக்குறது என்ன அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவுடைய அடுத்த மேட்ச். ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா யார் கூட விளையாட போறாங்கன்னு கேட்டீங்களா? Very good question. South ஆப்பிரிக்காவுக்கு அவங்களுடைய அடுத்த மேட்ச் நேபாள் கூட. நேபாள் கிட்ட சவுத் ஆப்பிரிக்கா ஏன் ஜிங்க்ஸ் ஆகணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, South Africa a team of jinx. ஓ, அது செமிஃபைனல்ஸ் ஃபைனல்ஸ்ல தானா, இங்க தோக்க மாட்டாங்க அவங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது அவங்ககிட்ட. சரி ரைட், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட், சவுத் ஆப்பிரிக்கா நீங்க வந்து ஒன்றும் பண்ண வேணாம். நீங்க செமிஃபைனல்ஸ் ஃபைனல்ஸ் வந்து அங்கே வேணா நீங்க தோக்கடிச்சுக்கணும். அங்கே வந்து நீங்க ஏதாவது ஒரு குளறுபடியை கொடுங்க. செமிஃபைனல்ஸ் 48க்கு ஆல் அவுட், 86க்கு 7 விக்கெட்டு, இதெல்லாம் ஏதாவது ஒன்று அங்கே பண்ணி விட்டுருங்க, சரியா? மறந்துடாதீங்க. பட் குரூப் ஸ்டேஜில் பரவாயில்ல, நீங்க நல்லாவே விளாடுங்க. 4 அவுட் ஆஃப் 4 வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால சவுத் ஆப்பிரிக்கா ஜிங்ஸ் ஆக மாட்டாங்க, எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. அதான் இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. ஸோ 4 குரூப்ல இருக்கக்கூடிய 5 5 டீம் 20 டீமுடைய நிலைமைகள், யார் யார் ஆல்ரெடி டிஸ்குவாலிஃபை ஆகி வெளியே போயிட்டாங்க, எலிமினேட்டட், யார் யாரெல்லாம் குவாலிஃபை ஆகி உள்ள போய் உட்காந்துருக்காங்க 5 டீம்ஸ். அண்ட் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரு மிச்ச 3 3 ஸ்பாட்டை பிடிக்கிறதுக்கு எந்தெந்த டீம்ஸ் போடுற ஆடுறாங்க, இதுல யார் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது, என்ன எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.